Hello everyone, welcome to our channel Vasantha Illam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலி vlog தான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இல்லை வந்து காணும் பொங்கல் அன்றைக்கி எடுத்த vlog தான் இது. நைட்டு பன்னெண்டுற மணி ராத்திரிக்கு கோலம் போட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் குலதெய்வ கோவிலாண்ட வந்து போயிட்டு அம்மா வந்து பொங்கல் வைக்க போகிறாங்க. அதனால் வந்து வீட்டிலே வந்து பொங்கல் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொங்கல்லாம் வந்து வச்சு எடுத்துக்கிட்டாங்க.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கலான்ட்டு டுவெல் ஓ கிளாக் டைமு டுவெல் ஆகும் கரெக்டாக. இப்போ கிளம்பணுமே. இப்போ வாங்க, நாங்கள் எதில் இருக்கோம்னா ஆட்டோ.
கண் முன்னே நான் இருந்தோம் கடந்து போ. கற்பூர தீபமா பேச்சே கல்யாணி ராகமா பார்வை கற்பூர தீபமா.
ஏ ஹாய் சொல்லுங்க. இதுதான் எங்களோட சொந்த ஊர் அப்படின்னு இப்போதான் ஃபர்ஸ்ட் குடிசையில கட்டி வந்து ஆ யாத்தே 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 யாத்தே. என்ன பண்றீங்க எல்லாரும்? ஏய் ஊர் வந்துடுச்சு. பாத்தீங்கன்னா நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு.
அம்மா என்னம்மா வந்து எங்கம்மா வந்திருக்கோம்?
எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஆ
என் பொண்டாட்டி இன்னைக்கு பொங்கல் வைக்கிறாங்க.
ஆ
என் ரூபி மாக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டுதல்.
ஆ
எப்பவுமே பொங்கல் வந்து நாங்கள் பங்காளிங்க எல்லாரும் கும்பலாக வந்து தான் வைப்போம். தனியெல்லாம் வந்து யாரும்
தனியாலாம் வந்து பொங்கல் யாரும் வைக்க மாட்டோம். ரூபிகாவுக்கு டூ மந்த்துக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு சரியாத ஆகிட்டா. அப்போ குலதெய்வம் கோயிலாண்ட தான் போயிட்டு வரும்போது அங்கே சரி வேண்டிட்டு வந்தோம், குழந்தைக்கு நல்லா ஆகிட்டாள்னா பொங்கல் வந்து வச்சுன்னு போகிறோமான்னு. அதனால் சரி நம்ம குழந்தைக்காக வேண்டுனது நம்ம சரி பொங்கல் வச்சுன்னு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு கும்பலாக எல்லோரும் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்தோம்.
ஆ என்னம்மா பண்ணுற? இதோ பாருங்க, மனசாட்சி எல்லாமே இந்த கிண இது கிணறா என்னன்னே தெரியல. இதில் போய் தண்ணி எடுத்துன்னு வரணுமா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வந்து சாமிக்கு வந்து அங்கே மஞ்சள் பூசிட்டு இருக்காங்க. எங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கசத்துக்கரை அப்படி சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து அது பெ பெரிய கதை இருக்குது. அந்த அந்த வழியில தான் அந்த மாதிரி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்களாம். என் தம்பி வந்து சும்மா துப்பாக்கியை வச்சு விளையாடிட்டு இருந்தான். குலதெய்வ கோயில் வந்து வேறு இடத்துல தான் இருக்காம். அது வந்து ரொம்ப தூரம்னால அங்கே போய் கும்பிட முடியாதனால அதான் எதிர்நோக்கி வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். எங்கள் பாட்டி வந்து அதை டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அதை சொல்லும் போது வந்து நம்ம கேட்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அம்மா குங்கும மஞ்சள்லாம் வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க.
சாதனா வந்து நானும் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து செஞ்சிட்டு இருந்தா. எங்களுடைய குலதெய்வம் பேர் பார்த்திங்கன்னா வந்து ஏற்காத்தம்மன். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழு ஊரை காத்தம்மன் அப்படின்றதுனால வந்து ஏற்காத்தம்மன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அம்மா வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம போயிட்டு பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு இருந்தோம், டீட்டெயிலாக சொல்லுங்கள், எதுக்காக வந்து இந்த இங்கே இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது வந்து அவங்க வந்து ஒன்று ஒன்றா வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதை தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
நாங்கள் அத்திப்பட்டில் நாங்கள் அத்திப்பட்டில் இந்த கஸ்தங்கார மேலே நாங்கள் பங்காளியெல்லாம் சேர்ந்து ஏயிரு காத்தா பூவாடக்காரி நாங்கள் கும்பிடுவோம். நாங்கள் எங்கள் எங்கள் மாமியார் எங்கள் தாய் வீட்டுக்கே வந்துடுறதுனால இங்கே நா நாலு பிள்ளைங்க அவங்களுக்கு, அந்த நாலு பிள்ளைங்களுக்கும் இந்த குலதெய்வம் அந்த இது கஸ்தத்தை நோக்கி இந்த கஸ்தங்க இந்த ஊர் கஸ்தங்கார மேலே நாங்கள் அந்த பூவாடக்காரி ஏயிரு காத்தாவை நாங்கள் கும்பிட்றோம். அந்த குலதெய்வம் எங்களுக்கு குலதெய்வம்.
எத்தனை வருஷமாக கும்பிட்றீங்க?
நாங்கள் கும்பிட்றோம். அது நாங்கள் வந்ததுலேருந்து அதுக்கு முன்னிருந்து எங்கள் மாமியார் காலத்துலேருந்து கும்பிட்டுங்கிறோம்.
இதனுடைய பெருமைகள் என்ன?
பெருமைங்களா? இதுதான் பெருமை. இந்த ச கும்பிட்றோம் இந்த பெருமை தான், வேறு என்ன பெருமைக்குது? இந்த இதுதான் ஏயிரு காத்தா பூவாடக்காரின்னு கும்பிட்றோம் பாரு, இதுதான். அது கூட நான் இருக்கிற உண்மையை சொல்கிறேன். நாங்கள் கூட நாலு பேர் ஒத்தா வர குத்திங்க, நாலு பேரும் கூட மூச்சு எடுத்து நாலு சொம்பு பொங்கல் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்னு வைக்கல. பாடோ கொள்ள கொண்ட பாடோ எண்டை பாடோன்னு பட்டுருந்தோம். எங்களுக்கு வந்த மருமமாறு வந்து அவங்க மூச்சு எடுத்து தான் இதெல்லாம் செஞ்சாங்க. அது உண்மை, பொய்யெல்லாம் நான் பேச மாட்டேன். அதுலேருந்து இது ரொம்ப பெ பெரும்பாலுமா ஆகிப்போச்சு. இப்போ எங்கள் பேர புள்ள இத்த முடிவு எடுத்து குலதெய்வ கோயில் கட்டணும் கட்டணும்னு எங்கள் பேர புள்ள எடுத்து கட்டணும். அவன் பசங்க அவங்க குடும்பம் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நீடிச்சு வாழணும், நல்லா இருக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்படியே பிரசாதம்லாம் வச்சு படைச்சி வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து தீபாராதனை காட்டி அப்பா வந்து தேங்காய்லாம் உடச்சி கொடுத்தாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து அந்த கயிறு எல்லாமே வந்து மஞ்சள் தண்ணியில் போடுவாங்க, அதையுமே போட்டு சாமி மேலே போட்டு எடுத்து கொடுத்தாங்க. அப்படியே வந்து நாங்கள் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு எங்கள் எங்கள் ஊர்லேயே வந்து சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் அப்படி சொல்லிட்டு இருக்கு. அடுத்தது நாங்கள் அங்கே தான் போனோம்.
இது சாத்தம்பாக்கம் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில். இதுதான் நான் பிறந்து வளர்ந்த கோயில் ஊர். இந்த ஊரில் இந்த கோயில் பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி காணும் பொங்கல் அன்றைக்கி வந்திருக்கோம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த வயல்லாம் பார்க்கும்போது வந்து அப்படியே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அப்புறமேட்டுக்கு வந்து என் தங்கச்சி வந்து எங்கள் அத்தையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருந்தா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா வயலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அம்மா
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா வயலுக்கு போயிட்டுருக்கோன்னு என் தங்கச்சி சொல்லியிருப்பா. வயல் வழியில் போயிட்டுருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் தாத்தாங்கெல்லாம் வந்து முன்னாடி வந்து நிலம் வச்சுருந்தாங்களாம். அந்த நிலம் வந்து இங்கே தான் பக்கத்தில் இருக்குது. அது விற்றுட்டாங்க இப்போது. இருந்தாலும் பக்கத்தில் தான் இருக்குது. சரி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படி சொல்லிட்டு வந்து சும்மா அங்கே தான் போயிட்டு இருந்தோம். அது போகும்போது ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு.
எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோ தெரியுதே முள்ளு செடிங்கெல்லாம், அங்கே போய் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க.
கிணறு காணும்னு தேடி வராங்களாப்பா.
வடிவேல் சொல்கிற மாதிரி என் கிணத்தை காணோன்றாங்க. அது பின்னாடியே எல்லாரும் போயின்னு இருக்காங்க.
ஏ அக்கா அப்படி இல்லை, ஓடி ஓடி சொல்லு.
அந்த கே அதே நிலம் நம்மளுக்கு தான் இருந்துச்சா, அது வித்துடுச்சான்.
நூறு அடி ஆழத்தில் மேலே வந்து நிற்கிற அளவுக்கு தண்ணி இருந்தது. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தென்னை மரம்லாம் இருந்துச்சு. ஊர் ஜனமே பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல தான் தண்ணி எடுத்துன்னு போவாங்களாம். அந்த கிணத்தை காணோம்னு சொல்லிட்டு தான் தேடிட்டு போகிறாங்க. அது எந்த இடத்துல போய் இருக்குது தெரில. சிஐடி ரெண்டு பேர் போகிறாங்க. அது கூடவே கலெக்டர் சாதனா வேறு போகிறாங்க. இவர் முன்னிலையில் தான் இந்த சோதனைகள்லாம் நடக்குது. அதுக்கு ஏன் டாக்டர் அம்மா போகிறாங்கன்னு தெரில.
கிணறு கேட்டுச்சுன்னா வீந்தாங்கன்னா
இந்த டாக்டர் அம்மா பாருங்கள், குழந்தைய தூக்கின்னு போகிறாங்க. இவங்க தான் எங்கள் டாக்டர் அம்மா.
குழந்தை தூக்கி
கிணத்தை காணோன்னு பதறி அடிச்சுன்னு ஓடாமல் இவ்வளோ கூலாக நடக்கிற இவங்கள பார்த்தீங்களா?
எங்க நிலம் காணுமே, அது எத்தனை வருஷம், பதினாலு வருஷத்துக்கு முன்ன காணோம்.
ஒருத்தர் போய் அங்கே தண்ணி இருந்துச்சான், தண்ணியும் காணோன்றாரு.
அதை பாருங்க, ஒருத்தவங்க எங்க போறாங்க சாதனா.
கிணறு காணோன்னு கோச்சின்னு போகாதீங்க சாதனா கலெக்டர் ஐஏஎஸ். பாவம், ஒரு கிணறுக்காக எத்தனை பேர் போராடின்னு போகிறாங்க. உடனடியாக காணாமல் போன கிணறை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிணறு பார்த்து சந்தோஷத்தில் எல்லோரும் சந்தோஷத்தில் வராங்க.
ஏய் புடிப்பா அவனை.
வெற்றிகரமாக கிணத்தை காணோன்னு சொன்னாங்க, அந்த கிணறை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, அந்த கிணறு இல்லையா? ஐடென்டிஃபிகேஷன் வந்து தப்பு. நம்ம பார்த்த எந்த கிணறும் அவங்களுடைய கிணறு இல்லையா, வேறு கிணறு நோக்கி போகிறாங்க. என்ன பண்ணுறது, கிணறு காணோம் என்ன பண்ண நம்ம வசந்த இல்லத்துடைய ப்ரிப்பரேட்டர் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக நடக்கிறாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ வேகம் பாருங்கள். ஒரு கிணத்துக்காக, பல ஜனத்துக்காக போராடினா பரவாயில்ல, ஒரு கிணத்துக்காக போராடுறாங்க இவங்க.
பொறுமையா போறீங்க.
இவங்க யாரு? ஹலோ, கொஞ்சம் திரும்பி பாருங்க உங்கள் முகத்துக்கு. ஓ, இவங்களா? இவங்க ஒரு முக்கியமான ஆள் இல்லை, நீங்கள் போகலாம். இல்லை, நீங்கள் ஒரு முக்கியமான ஆளுன்னு சொல்ல வந்தேன், நீங்கள் அதுக்குள்ளே வேறு எதுவும் தேடாதீங்க. அடிக்கிறதுக்கு குடக்க எடுக்கிறாங்க, அடிக்கிறதுக்கு உஷாராயிடுறா மாப்பிள்ளை, ஓடிடலாம்.
ஐயோ போட்டாங்க. வாங்க கலெக்டரம்மா, இந்த மாதிரி தப்புகள் நடக்கக்கூடாதுன்னு தான் நீங்கள் வரீங்க. ஆனால் நீங்கள் இருக்கும்போதே இந்த தப்புகள் நடக்குது. ஐயோ அவங்களும் சேர்ந்து அடிக்கிறாங்களே. ஒரு வழியாக கணத்துக்கிட்ட போயிட்டா. ஐயோ கணத்து காணுன்ற முயற்சியில் இவங்க வெற்றி அடைவாங்களா இல்லை கணத்தை
டயர்ட் ஆயிட்டோம், ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு தேடுவோம்.
ரெஸ்ட் எடுத்துட்டு க கணத்தை தேட போகிறாங்களா? இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப தீவிரமாக நடந்துருக்குது. இந்த இடத்துல தான் கிணறு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க.
இங்க மோட்டர் ரூம் இருக்கு, ஆனா கிணத்த காணோம்.
கிணத்து.
அத்தோட வீடு
ஒரு முள்ளு செடிக்குள்ளே
பேய் இல்லடா, அத்தோட வீடுடா அது. பேயின்ட்டானே ஒரு அடி ஆயிடுவேன்.
இது என்னதுமா? இது என்னதுமா?
இது வந்து பல்ராம் தாத்தா கட்டில போட்டு படுத்துருக்கிற ரூம் இதுதான். பல்ராம் தாத்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்ப வீட்டுல இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நலத்துல இருந்த ஆள் தான் அது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த இந்த ரூம்ல தான். இதில் தான் மோட்ரு மோட்ரு போறது. இதுல கிணறு மாதிரி பா கிணறு அந்த பக்கம் இருக்குது, அண்ணாண்டு பக்கம். இந்த மோ கிணறுக்கு மோட்டர்லாம் வைக்கிறது இந்த ரூம்ல தான் இருந்தது. பாதி பள்ளமா இருக்கும்.
பாருங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு டேங்க் இருந்துருது, இங்கே வந்து செட்டு இருந்துருக்குது.
இதோ தண்ணி தண்ணி பம்ப் செட் பாதே இல்லப்பா, அது உள்ள போய் நின்னு அப்படி பார்த்தா அப்படி தெரியும் பாரு.
பக்கத்தில் தாங்க அந்த நம்ம சொன்ன வத்தாத கிணறு ஒன்று இருந்தது. இங்கே தானா உள்ளே போய் நின்று அது உள்ள ஒழுசு வர்றாங்க. வேணாம், அந்த அந்த விபரீத விளையாட்டுக்கு நம்ம போக தேவையில்ல.
இந்த கேளு,
நான் வந்து இங்கேருந்து நம்ம இப்படி வந்தோம். இங்கே வந்து இப்படி தான் இருக்கு.
எங்களால மறக்க முடியாத சம்பவம். கிணறுலாம் ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணி மூடின்னு இருக்கு. நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த ரூம்ல தான் எங்க தாத்தா கட்டிலாம் போட்டு படுத்துட்டு இருப்பாரு. கிணறே ஃபுல்லா இருக்கிற இடமே தெரியல, ஃபுல்லா அப்படியே பதாரா ஆயிட்டு இருக்கு. சித்தி கிணறே அப்படியே பதாரா ஆகி போயிது மரங்க வந்து. சித்தி உங்களுடைய அந்த நாள் ஞாபகங்கள்
அப்பா கிட்டேயும் எங்கள் அத்தைக்கிட்டேயும் வந்து உங்களுடைய நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது வந்து இந்த நிலம் நம்மக்கிட்ட தானே இருந்துச்சு, அந்த நினைவுகளாக சொல்லுங்கன்னு கேட்டோடனே அவங்க கொஞ்சம் மூட் ஆஃப் ஆகிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் அப்படியே சைலண்ட்டாக விட்டுட்டோம்.
என்னப்பா?
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து திருப்பி வந்து நாங்கள் கோவிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமி தான் கும்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா வந்து எங்கள் அப்பா வந்து அவங்க சின்ன வயசில் வந்து கோவிலுக்கு வந்து கண்ணாடி வாங்கி கொடுத்தாங்களாம். அது இன்னுமே இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி தான் வந்து எங்களுக்கு அந்த டே போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.